Siva Ayali சீரியலில் அடுத்த வாரத்துக்கான சூப்பரான எபிசோடு ப்ரோமோ வந்திருக்கு. வேறு லெவலில் கொண்டு போகிறாங்க. என்ன காரணம்னு தெரியல, சரியாக வியூஸ் போல். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிவாவுக்கு வந்து சந்தோஷம் தாங்கலை. இத்தனை வருஷம் நம்ம தவியாக தவிச்சு தேடி கண்டுபிடிச்சிட்டோம், நம்ம அப்பா உதயகுமார் தான், கபிலன் என்னோட தம்பி அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே தெரிஞ்சிருச்சு. ஆனால் நம்மளால் வந்து எதுவுமே வந்து அப்பா கிட்ட போய் வந்து பேச முடியாமல் இருக்கே, இப்போ என்ன செய்கிறது அப்படின்னு அயலி வேற சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் நம்ம போய் தைரியமாக மொதல் வேலையாக போய் எப்படியாவது அப்பாவோட ஆஃபீஸுக்கு கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நேராக எதுவாக இருந்தாலும் பேசிடணும், அதுதான் நல்லது. இல்லைன்னா அம்மா வந்து இத்தனை வருஷம் தேட சொன்னதுக்கான அர்த்தமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இங்கே உதயகுமார் ஆஃபீஸுக்கு கிளம்பி இங்கே சிவா வந்து கிளம்பி போயிடுறாங்க. அயலி கரெக்டாக வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சீனியர் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சிவா கிட்டே கேட்குறப்ப அப்போ அவர் வந்து என் அப்பாவை பார்க்குறதுக்காக ஆஃபீஸ்க்கு வந்திருக்கேன் அப்படின்னோடனே, நான் தான் படித்து படித்து சொன்னேன்ல, இப்போ எதுக்காக வந்து நீங்கள் அவசரப்பட்டு அவர்கிட்ட போய் எதுவும் பேசிடாதீங்க, சும்மா இரு அயலி, எனக்கு வந்து மனசே கேட்க மாட்டேங்குது தெரியுமா, இத்தனை வருஷம் அவரை பார்த்து நான் கட்டி பிடிச்சிட்டு அழணும், எத்தனை நாள் வந்து எனக்குன்னு எந்த ஒரு சொந்த பந்தம் இல்லைன்னு நான் எவ்வளோ நாள் வந்து தவியாக தவிச்சிருக்கேன் தெரியுமா, அது உனக்கு சொன்னால் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ போய் வந்து எப்படியாவது சிவா பேசுகிறதுக்குள்ளே வந்து நம்ம தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உதயகுமார் ஆஃபீஸுக்கு வேக வேகமாக அயலி வந்து ஆட்டோவில் ஏறி ஆஃபீஸ்க்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் கரெக்டாக சிவாவுக்கு வந்து தெரியாது. அவர் வந்து கரெக்டாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கப்ப உங்களுக்கு தேடி ஒருத்தர் வந்திருக்காங்க, சிவான்னு ஒருத்தங்க அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ எதுக்காக இவன் வந்திருக்கான் அப்படின்னு இப்போ இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு உதயகுமார் இங்கே வந்து ரூம் கதவை திறந்துட்டு இந்த பக்கம் வராங்க. வந்தோடனே சார் எப்படி இருக்கீங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கட்டி பிடிச்சிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னப்பா என்ன ஆச்சு, அழாத அழாத, முதல்ல என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு தெரியலையா நான் தான் உங்கள் பையன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா அவங்க அம்மாவோட பேரையும் சொல்லணுன்னே இந்த பக்கம் நிறுத்துப்பா, என்ன நீ மாட்டுக்கும் வந்து ஏதோ தெரிஞ்ச பையனாச்சேன்னு உன்னை வந்து இங்கே ஆஃபீஸ்க்குள்ளே உட்கார வச்சு பேசுனா நீ மாட்டுக்கும் வந்து என்னை அப்பான்னு சொல்கிற, எந்த விதத்தில் நான் உனக்கு வந்து அப்பா அப்படின்றப்ப ஏன் உங்களுக்கு வந்து என் அம்மாவை தெரியாதா அப்படிங்கிறப்ப அதெல்லாம் எனக்கு தெரியாது யாரையும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே, வெறும் வந்து ஒரு மோதிரத்தை வச்சு தான் நான் வந்து அப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா, அதெல்லாம் வந்து ஆதாரமாலாம் எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் என் அம்மா ஃபோட்டோவை பார்த்தா உங்களுக்கு தெரியாதா, பேர் சொன்னால் தெரியாதா, நான் அந்த மா அதெல்லாம் பதில் சொல்ல முடியாமல் இந்த பக்கம் தடுமாறிக்கிட்டு இருக்கப்ப நீ சொல்கிறதெல்லாம் வந்து என்னால் நம்ப முடியாது, மரியாதை இங்கேருந்து கிளம்பிப்போ அப்படிங்கிற மாதிரி சிவாவை பார்த்து இந்த பக்கம் சத்தம் போடுறாரு உதயபிரகாஷ். இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம என்ன தைரியம் இருந்தால் என்னை வந்து இப்படி வந்து அவமானப்படுத்துவ அப்படின்னு சொல்லிட்டு போதா குறைக்கு என் அம்மா யாருன்னு கூட தெரியாதுன்னு சொல்கிறேன்னு சட் டக்குன்னு சட்டையை பிடிச்சி இந்த பக்கம் சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் சிவா முதல்ல கையை எடு, எதுக்காக வந்து இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, நீ எல்லா விஷயமும் நான் சொல்கிறத தெரிஞ்சிருந்தும் வந்து என்னை வந்து இப்படி ஒதுக்கி வைக்கிறல்ல, அதுக்காக தான் எனக்கு கோவம் வருது. எத்தனை வருஷம் தெரியுமா, திரு திரு பத்து பதினஞ்சு வருஷமாக உனக்கு எனக்கு அப்பா இல்லை குடும்பம் இல்லைன்னு தவியாக தவிச்சு கண்டுபிடிச்சா நீ இப்படி பேசுகிறீங்களே, என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சிவா வந்து சட்டையை பிடிச்சி நல்லா அவங்க அப்பாவை பார்த்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. அந்த சமயம் டக்குன்னு வந்து இந்திராணி வந்து கதவை திறந்துட்டு வந்துடுறாங்க. கதவை திறந்துட்டு வந்தோன்னே, ஏய் சிவா என்ன பண்ணிகிட்டு இருக்க, என்ன காரியம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி இங்கே முதல்ல வாங்க, வந்து இவனை முதல்ல வந்து கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, டே கையை எடுறா முதல்ல சட்டையிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு சிவாவை வந்து அப்படியே வெளியில் அப்படியே செக்யூரிட்டியோட கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்துட்டு தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டோன்னா இந்த பக்கம் Ayali கரெக்டாக வராங்க. வந்தோன்னே Ayali மேலே அப்படியே சாஞ்சிட்டு சிவா வந்து இப்படியே நிற்கிற பார்த்துட்டு, என்ன மேடம் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நான் வந்து உண்மையிலே இவனை தம்பின்னு தான் நினச்சேன், ஆனால் இவன் என்ன தைரியம் இருந்தால் இவன் உதயகுமார் அவர் என் சித்தப்பா மேலே சட்டையில் வந்து கையை வைப்பான், அவனெல்லாம் நான் சும்மா விட சொல்கிறியா, மரியாதை கொடுத்தா மரியாதை கிடைக்கும், அதை விட்டுட்டு அளவுக்கு மீறி வந்து தேவையில்லாதவங்களெல்லாம் நான் தலையில் தூக்கி வச்சுக்கிட்டதுனால தான் இப்போ வந்து என் சித்தப்பாக்கு இந்த நிலமை இருக்குது அப்படின்னோடனே, தயவு செஞ்சு மேடம் இந்த மாதிரி தப்பாக பேச வச்சு வேலை வச்சுக்காதீங்க, அவரை வந்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஏதாவது ஒரு வார்த்தை சிவா கிட்ட கேட்டீங்களா, எதையுமே வந்து நீங்கள் கேட்காம நீங்கள் மாட்டுக்கும் அவர் வந்து வெறும் சட்டையை பிடிச்சாருங்கிறதுக்காக அவரை கழுத்து பிடிச்சி வெளியில் தள்ளுறதெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது, நீங்கள் இப்படி நடந்துப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு வந்து Ayali வந்து சிவாவுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த பக்கம் துணை நிற்கிறாங்க. அதை பார்த்தோன்னே இந்திராணி, இங்கே பாரு Ayali, எந்த விஷயம் சரி எது தப்புங்கிறது உனக்கு சொன்னால் புரியாது, அவ்வளோ பெரிய மனுஷன் அவர் சட்டையை பிடிக்கிற அளவுக்கு நான் வந்து சும்மா இருப்பேன்னு பார்த்துட்டு இருப்பேன்னு நினச்சியா, ஏன்னா இவன் வந்து எனக்கு தம்பி மாதிரி இருந்தா சொன்னேன் தவிர, ஆனால் இவர் என்னோட சித்தப்பா, அதனால் அவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது என் குடும்பத்தை கௌரவத்தை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கம கடமை, தயவு செஞ்சு முதல்ல இவனை அழைச்சிட்டு இங்கேருந்து கிளம்பு, இனிமேல் என் முகத்திலே முடிக்காத அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் இந்திராணி வந்து செம கோவத்தில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே மேடம் உண்மை ஒரு நாள் வெளியில் தெரிய வரும், அப்போ தெரிய வர்றப்ப இந்த இவர் போட்டிருக்க நாடகம்லேருந்து எல்லாமே வந்து வெளியில் வரும் வேஷம், அப்போ வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் என்ன Ayali வழக்கமாக இப்படிலாம் பேசிட்டு போக மாட்டாளே, எதுவாக இருந்தாலும் பணிஞ்சு தானே போவா, இப்படி சொல்லிட்டு போகிறாளே. அப் கரெக்டாக உதயகுமார்கிட்ட சித்தப்பா என்ன நடந்துச்சு, எதுக்காக வந்து சிவா உங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறப்ப, இல்லைம்மா அவன் வந்து ஏதோ ஒரு விஷயம் கேட்டான், அதை நான் முடியாதுன்னு சொன்னேன்னா அதனால தான் அப்படின்னு, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சமாளிச்சுட்டு போயிடுறாங்க. Ayali வந்து சிவாவை பார்த்துட்டு நீங்கள் வாங்க நான் தான் உங்களை அப்புறம் சொல்லிக்கலான்னு சொன்னேன்னா கையை பிடிச்சிட்டு ஆஃபீஸ்லேருந்து அழைச்சிட்டு போகிறதோட சூப்பராக முடிச்சிருக்காங்க.